நம்ம ஹீரோவையும் சோஃபியான்னு சொல்லிட்டு ஹீரோவோட ஃபியான்சியையும் இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. அந்த டைமுக்கு ஹீரோ பயங்கர போதையில இருக்கான். அவனை வந்து வேக வேகமா சோஃபியா வந்துட்டு ரெஸ்ட் ரூம்க்கு கூட்டிட்டு வரா. நம்ம ஹீரோக்கு சோஃபியாவை கல்யாணம் பண்றதுல கொஞ்சமும் இன்ட்ரெஸ்டே இல்லை. அதனால இவ என்ன பண்றா அப்படின்னா இவனுக்கு பயங்கரமா ட்ரக்ஸை கொடுத்து எப்படியாவது கன்சீவ் ஆயிடணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறா. ஃபர்ஸ்ட் பார்த்த உடனே நம்ம ஹீரோயின் என்ன நினைச்சுக்கிறான்னா பயங்கர போதையில வாந்தி எடுக்க தான் வராங்க போல அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிறா. அப்புறம் தான் பார்த்தா தெரியுது இவங்க ரெண்டு பேருமே உள்ள வந்தது வேற ஒரு ரீசனுக்காகன்னு. ரொம்ப நேரமா வெளியிலயே வரல, சம்திங் ராங் அப்படின்னு சொல்லி ஹீரோயின் பாக்குறா. பார்த்தா அவ கதவை கூட லாக் பண்ணவே இல்லை. அந்த டைமுக்கு அப்ப ஹீரோ தயவு செஞ்சு என்னை காப்பாத்து காப்பாத்து அப்படின்னு சொல்லி ஹீரோயினை பார்த்து கேக்குறான். சரி உடனே ஹீரோயினை காப்பாத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அம்மா என்னம்மா நீ பண்ணிக்கிட்டு இருக்க, இது மென்ஸ் ரெஸ்ட் ரூம், நீ இங்க இருக்க கூடாது, மரியாதையா எழுந்து இங்க இருந்து வெளியில போ அப்படின்னும் போது, ஏய் இங்க வேலை செய்யற வேலைக்காரி தானே நீ, நீ என்ன எனக்கே ஆர்டர் போடுற, மரியாதையா நீ இங்க இருந்து வெளியில போ, கொஞ்ச நேரத்துக்கு யாரும் உள்ள வராம பாத்துக்கோ அப்படின்னு சொல்றா. இப்ப மட்டும் நீ வெளியில எழுந்து போல கண்டிப்பா நான் போலீஸை கூப்பிடுவேன் அப்படின்னு சொல்றா ஹீரோயின். ஏய் கொஞ்சம் கூட உனக்கு அறிவு இல்ல, எதுக்காக நீ என்னைய மிரட்டிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கத்துறா. உடனே ஹீரோயின் பலார்னு ஒண்ணு கன்னத்திலேயே வைக்கிறா. பண்றதே கேவலமான வேலை, அவனோட அனுமதி இல்லாமயே அவனை இப்படி சுயநினைவுல இல்லாத அப்ப கூட்டிட்டு வந்து இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்றியே, நீ எல்லாம் ஒரு பொம்பளையா அப்படின்னு சொல்லி கத்துறா. பாவி பாவி போட்ட எல்லா பிளானையும் கெடுத்துட்டா அப்படின்னு சொல்லி ஹீரோயினை திட்டிக்கிட்டே அங்க இருந்து வெளியில போயிடுறா. அதுக்கப்புறம் ஹீரோ வந்து பார்க்கும்போது ஹீரோ வந்து புலம்பிக்கிட்டே இருக்கான். என்னால முடியல என்னால முடியல அப்படின்னு சொல்லிட்டு, சரி சரி உன்னோட ரூம் எங்கன்னு சொல்லி நான் கொண்டு போய் விட்டுறேன் அப்படின்னு சொல்லி ஹீரோயினை கூட்டிட்டு போறா. ரூம்க்கு கூட்டிட்டு போயிட்டு நீ குளிச்சினா எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்றா. அந்த டைமுக்கு இவன் என்ன பண்றான் அப்படின்னு பார்த்தா ஹீரோயினை விடாம ஹீரோயின் கிட்டே ரொமான்ஸ் பண்ண ஆரம்பிச்சிடுறான். அதோட மறுநாள் காலையில தான் ஹீரோயின் எழுந்துக்கிறா. எழுந்து பார்க்கும்போது ஹீரோ அங்க பக்கத்துலயே நின்னுகிட்டு இருக்கான். பரவாயில்ல ரொம்ப ஸ்மார்ட்டா இருக்கான்ல அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ள நினைச்சுக்கிறா. அப்ப ஹீரோ உடனே என்ன சொல்றான் அப்படின்னு பார்த்தா ஹீரோயின் கிட்ட, நேத்து நைட்டு நடந்ததுக்கு நான் ஃபுல் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிறேன், இதுல வந்து 2 மில்லியன் பணம் இருக்கு அப்படின்னு சொல்லி ஹீரோயின் கிட்ட குடுக்குறான். ஹீரோயின் செம்ம கடுப்பாடுறா. அடே என்னை யாருன்னு நினைச்சு நீ இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு கோவப்படுறா. இல்ல இல்ல நீ தப்பா நினைச்சுக்காத, இத வந்து கல்யாண கிஃப்டா தான் உனக்கு கொடுக்குறேன், எனக்கு ரொம்ப உன்னை பிடிச்சிருக்கு, உன்னை முத முறை பார்த்தது உடனேயே எனக்கு வந்து காதல் வந்துருச்சு உன் மேல அப்படின்னும் போது ஹீரோயினுக்கு செம்ம ஷாக்கு. அடே தம்பி உன் பேர் என்னடா அப்படின்னு கேக்குறா. என்னோட பேர் வந்து லீ, என்னோட ஃபேமிலி வந்துட்டு இந்த ஊர்லயே பெரிய ஃபேமிலி, அவங்க பண்ற எல்லா பிசினஸ்க்கும் நான் தான் ஒரே வாரிசு, சோ நீ என்ன தாராளமா நம்பலாம், நான் சீக்கிரமே வந்து எங்க அப்பா அம்மா கிட்ட உன்னை இன்ட்ரடியூஸ் பண்ணுவேன், நம்ம ரெண்டு பேரும் சீக்கிரமே கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னும் போது உன் வயசு என்ன அப்படின்னு கேக்குறா. எனக்கு 25 வயசு ஆகுது அப்படின்னு சொல்லும் போதுதான், ஓ 25 வயசா, நான் கூட உன்னை கல்யாணம் பண்ணிக்கலாம்னு ஒரு நிமிஷம் தப்பா நினைச்சிட்டேன், ஆனா நீ என்னை விட ரொம்ப சின்ன பையன், நமக்கு செட் ஆகாது அப்படின்னு சொல்றா.